ஈரானை நிலை குலைய வைத்த அமெரிக்கா, அடுத்த 24 மணி நேரம் ரொம்ப முக்கியம். மூன்றாம் உலகப் போர் வருது. ஈரான், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் அடுத்த 24 மணி நேரத்தில் எடுக்கப் போகும் முடிவில்தான் உலக அரசியலே அடங்கியுள்ளது. இதற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் உள்ளன. அவை என்னவென்று இங்கே பார்க்கலாம். இஸ்ரேல் கோரிக்கையை ஏற்று ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரான் நாட்டில் உள்ள 3 அணு மையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதை அதிபர் ட்ரம்ப் உறுதி செய்தார். இதனால் உலகப்போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகிய 3 அணு அமைப்புகள் மீது வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தி முடிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில், ஈரானில் உள்ள 3 அணு சைட்ஸ்கள் மீது நாங்கள் வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தி முடித்துவிட்டோம். ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகிய இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அனைத்து விமானங்களும் தற்போது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன. ஃபோர்டோவில் உள்ள முக்கியமான தளத்தில் முழு அளவிலான வெடிகுண்டுகள் வீசப்பட்டன. அனைத்து விமானங்களும் பத்திரமாக திரும்புகின்றன. இந்த சாதனையை நிகழ்த்திய அமெரிக்கா வீரர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். உலகில் இதை செய்யக்கூடிய இராணுவம் வேறு எந்த நாட்டிலும் இல்லை. அமைதிக்கு இதுவே சரியான நேரம். இந்த விஷயத்தில் நீங்கள் காட்டிய கவனத்திற்கு நன்றி என்று கூறியுள்ளார். ட்ரம்ப் ஈரான் தாக்குதல் உலகப் போராக மாறும். ஈரான் இஸ்ரேல் போர் உச்சம் அடைந்துள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் இன்று 8வது நாளாக தொடர்ந்து ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டன. இந்த போரில் அமெரிக்கா தலையிட்டு வருவதால் இது உலகப் போராக வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் செய்த இந்த செயல் இந்த போரை பெரிதாக்கும் சூழலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா ஈரான் மீது குண்டு போட்டுள்ளதால் ஈரான் பதிலடி தரும் வாய்ப்புகள் உள்ளன. இது நாட்டோவின் போராக மாறும். ஏனென்றால் அமெரிக்கா குண்டு போட்டால் அதற்கு ஈரான் பதிலடி தரும். இதனால் நிலைமை மோசமாகி நாட்டோ போரில் தலையிடும். இதற்கு பதிலடி ரஷ்யா கண்டிப்பாக போரில் குதிக்கும். ஈரான் ரஷ்யாவுக்கு துணையாக பல இஸ்லாமிய நாடுகள் களமிறங்கும். ஏன் சீனாவும் கூட களமிறங்கி தாக்குதல்களை நடத்தும் வாய்ப்புகள் உள்ளன. ட்ரம்ப் செய்த இந்த தவறு மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலை பொதுவாக ஆதரிக்கும் நாடுகள், ஈரானை ஆதரிக்கும் நாடுகள் மற்றும் நடுநிலையான நாடுகள் பற்றி இங்கு காணலாம். இந்த நாடுகள் போரில் குதிக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போராக கண்டிப்பாக மாறும். அதுவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தொடர்ந்து வரும் நாட்களில் ஆதரவு தராத பட்சத்தில் இஸ்ரேல் தனித்து விடப்படும். அது ஈரானின் வெற்றிக்கு காரணமாகலாம். முக்கியமாக ஈரான் இப்போது வலிமையாக திருப்பி அடிக்க தொடங்கியுள்ளதால் இஸ்ரேலின் படுதோல்விக்கு அது காரணமாக அமைந்துவிடும். மத்திய கிழக்கின் அரசியல் மாறும்.